இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து போர் நிலையில் அனைத்து அச்சுறுத்தல்களிலிருந்தும் பாதுகாக்க முடியாது என பாதுகாப்புத்துறை அமைச்சர் மார்டின் பிஃபிஸ்டர் தெரிவிப்பு. சூரிச் நகரில் ஒரு டிராமில் சிறிய இளைஞர் ஒருவர் பெண் பயணிகளை தாக்கிய சம்பவம். லூசர்ன் நகரில் குடியுரிமை விண்ணப்ப கட்டணம் குறைக்கப்படவுள்ளதாக தெரிவிப்பு. சூரிச் மாகாணத்தில் விரைவில் மீண்டும் அறிமுகப்படுத்தப்படும் கணக்கிடப்பட்ட வாடகை மதிப்பு ஒழுங்குமுறை. பாசல் நகர மாகாணத்தில் பொதுமக்கள் தங்கள் தனியார் காரை நிரந்தரமாக பதிவிலிருந்து நீக்குபவர்களுக்கு வெகுமதி. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
எனக்கு பிடிச்ச காரை பார்த்தாச்சு. ம். இனிதான் வேலையே இருக்கு. லீசிங், இன்சூரன்ஸ் எல்லாம் செய்யணும். ம். இதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லையே, அதுதான் யோசனையா இருக்கு. இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் சுவிட்சர்லாந்துல ஒரு தமிழர் நிறுவனம் இருக்கு. நாம ஆசைப்பட்ட கார் எங்க இருக்குன்னு சொன்னா போதும். ம். குறைஞ்ச வட்டி வீதத்துல லீசிங் பண்ணி ம். வீட்டுக்கே டெலிவரி பண்றாங்க.
சுவிட்சர்லாந்துல நமக்கு பிடிச்ச கார அவங்களே எல்லா வேலையும் செய்து வீட்டுக்கே டெலிவரி செய்யறாங்களா?
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
சுவிட்சர்லாந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் மார்டின் பிஃபிஸ்டர் ரஷ்யாவின் உக்ரைன் மற்றும் போலந்து வான்வெளி ஊடுருவல் போன்ற சம்பவங்கள் ஐரோப்பாவின் போர் அச்சுறுத்தல் நிலையை காட்டுவதாகவும், சுவிட்சர்லாந்து போர் நிலையில் தன்னை பாதுகாக்க முடியும் என்றாலும் அனைத்து அச்சுறுத்தல்களிலிருந்தும் பாதுகாக்க முடியாது என தற்போது தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைனை ஊடுருவியதன் பிறகு பல நாடுகள் பாதுகாப்பு குறித்து சிந்திக்கத் தொடங்கின. இந்நிலையில் போலந்து வான்வெளியில் ரஷ்ய ட்ரோன்கள் ஊடுருவியது. இதனைத் தொடர்ந்து சூரிச் பாதுகாப்புத்துறை அமைச்சர் மார்டின் பிஃபிஸ்டர், இது ஐரோப்பாவின் நிலையற்ற தன்மையை காட்டுகிறது. சுவிஸ் வான்வெளியில் இதுபோன்ற ஊடுருவல் சாத்தியமானது. ஆனால் தற்போது நம் வான்காப்பு அமைப்பு அத்தகைய ட்ரோன்களை அழிக்க முடியாது என்றார். மேலும் கருத்து தெரிவித்த பிஃபிஸ்டர், சுவிட்சர்லாந்து இரண்டாயிரத்து முப்பதுக்குள் பாதுகாப்பு செலவை உயர்த்த திட்டமிட்டுள்ளது என்றும், ரஷ்ய ட்ரோன்கள் போலந்து வான்வெளியில் ஊடுருவியது நேட்டோவின் தயார் நிலையை சோதித்தது என்றும், சுவிஸ் தொடர்ந்து நேட்டோவுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்தி வான்காப்பு திறனை மேம்படுத்தும் என்றும் தெரிவித்தார்.
சூரிச் நகரில் ஒரு டிராமில் இருபத்தி ஒன்று வயது சிறிய இளைஞர் ஒருவர் பெண் பயணிகளை தாக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்க பயணி ஒருவர் தலையீடு செய்தபோது அவர் முகத்தில் கத்தியால் தாக்கியதால் காயமடைந்தார். சம்பவத்தின் போது இரண்டு சிறிய இளைஞர்கள் பெண்களை தொந்தரவு செய்தனர். அமெரிக்க பெண் தலையீடு செய்ததும் ஒரு சிறிய இளைஞர் கத்தியால் தாக்கினார். பின்னர் குறித்த சிறிய இளைஞர் கைது செய்யப்பட்டார். மற்றொருவர் தப்பினார். தாக்கப்பட்ட அமெரிக்கர், அவர்கள் பெண்களை தொந்தரவு செய்ததால் தலையீடு செய்தேன், அதனால் என்னை தாக்கினர். பின்னர் உதவிக்காக போலீசாரை அழைத்தேன், ஆனால் போலீசார் வரவில்லை என்று தெரிவித்தார். தற்போது இந்த போலீஸ் தாமதம் அரசியல் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. சூரிச் நகர காவல்துறை அதிக பணிசுமை காரணமாக தாமதம் ஏற்பட்டதாக கூறுகிறது. இடதுசாரி அரசியல்வாதிகள் போலீஸ் படைகளை குறைத்ததால் அவசர சேவைகள் பாதிக்கப்படுவதாக விமர்சித்துள்ளனர். இந்நிலையில் சூரிச் நகர கவுன்சில் போலீஸ் பதவிகளின் வெற்றிடங்களை நிரப்புவதில் சிரமம் இருப்பதாக தெரிவித்துள்ளது. லூசர்ன் நகரில் குடியுரிமை விண்ணப்பக் கட்டணம் குறைக்கப்படவுள்ளது. லூசர்ன் நகர சபை ஐநூறு பிராங்குகள் நிலையான கட்டணத்தை முன்மொழிகிறது. இது இருபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட தனிநபர்கள், திருமணமான தம்பதிகள் மற்றும் குடும்பங்களுக்கு பொருந்தும். தற்போதைய சராசரி கட்டணங்களான ஆயிரத்து தொள்ளாயிரம் மற்றும் இரண்டாயிரத்து முன்னூறு பிராங்குகள் கட்டணங்களை விட இந்த புதிய கட்டணம் கணிசமான குறைவாகும். தற்போதைய கட்டணங்கள் கண்டோனல் மற்றும் கூட்டாட்சி கட்டணங்களுடன் ஒருங்கிணைந்த வெளிநாட்டினரை குடியுரிமை பெறுவதற்கு தடையாக உள்ளதாக நகர சபை கருதுகிறது. இதனால் இந்த குறைப்பு அரசியல் பங்கேற்பை ஊக்குவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த புதிய கட்டணமான ஐநூறு பிராங்குகள் செயலாக்கச் செலவுகளை ஈடுகட்டும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச் மாகாணத்தில் கணக்கிடப்பட்ட வாடகை மதிப்புக்கு ஒழுங்குமுறை விரைவில் மீண்டும் அறிமுகப்படுத்தப்படும். சூரிச் மாகாண நாடாளுமன்றம் இதை முதல் வாசிப்பில் நிறைவேற்றியது. இந்த ஒழுங்குமுறை மூத்த குடிமக்கள் அதிக வரி சுமையால் வீட்டை விற்க வேண்டிய நிலையை தடுக்கும் நோக்கமாகக் கொண்டது. அடமானம் செலுத்திய மூத்த குடிமக்களுக்கு பயன்படுத்தும் இந்த ஒழுங்குமுறை குறைந்த வருமானம் காரணமாக வரி பில்களை செலுத்துவதில் சிரமம் அனுபவிப்பவர்களுக்கு தள்ளுபடி வழங்கும். இந்த ஒழுங்குமுறை நீண்ட காலமாக இருக்குமா என்பது வரும் ஞாயிற்றுக்கிழமை கூட்டாட்சி வாக்கு முடிவை பொறுத்தது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாசல் நகர மாகாணத்தில் நேற்றைய தினத்திலிருந்து பாசலில் வசிப்பவர்கள் தங்கள் தனியார் காரை நிரந்தரமாக பதிவு நீக்குபவர்கள் ஆயிரத்து ஐநூறு பிராங்குகள் வெகுமதிக்கு விண்ணப்பிக்கலாம். கட்டுமானம் மற்றும் போக்குவரத்துத் துறை அறிவித்தபடி இந்த பதிவு நீக்கப்பட்ட கார்களுக்கான சுற்றுச்சூழல் போனஸ் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த போனஸ் பொது போக்குவரத்து, கார் பகிர்வு திட்டங்களுக்கு அல்லது சைக்கிள் வாங்குதலுக்காக பயன்படுத்தலாம். இந்த திட்டம் இரண்டு ஆண்டுகள் இயங்கும். மேலும் அறுநூறு ஆயிரம் பிராங்குகள் நிதியில் நானூறு பேருக்கு போனஸ் வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் பதினெட்டு முதல் எண்பது வயதினர் குறைந்தது ஒரு வருடம் காரை பதிவு செய்திருந்தால் பங்கேற்கலாம். அத்துடன் கார் நீக்கத்திற்கு மாகாணத்தின் ஒப்புதல் தேவை. மேலும் குறைந்தது மூன்று ஆண்டுகள் காரை பயன்படுத்தாமல் இருப்பது நிபந்தனையாகும். இந்த திட்டம் இரண்டாயிரத்து முப்பத்து ஏழுக்குள் சி ஓ டூ நிகர பூஜ்ய இலக்கை அடைய உதவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.